Welcome back to AR_TNPSC_ACADEMY. இப்போ பார்த்தீங்கன்னா 11th standard book பேக்லேருந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்ப்போம். பிரபாகரவர்த்தனர் தனது மகள் ராஜ்யஸ்ரீயை டேஷ் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். பிரபாகரவர்த்தனர் தனது மகள் ராஜ்யஸ்ரீயை கிரகவர்மன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். ஹர்ஷர் கன்னோசியின் அரியணையை டேஷின் அறிவுரையின்படி ஏற்றுக்கொண்டார். ஹர்ஷர் கன்னோசியின் அரியணையை அவலோகிதேஸ்வர போதிசத்வரின் அறிவுரையின்படி ஏற்றுக்கொண்டார். ஸோ லாஸ்ட் வீடியோவில் கொஸ்டின் கேட்டிருந்தேன் கைஸ். ஸோ விசாகதத்தர் எழுதிய இரண்டு நூல்கள் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ முதல் நூல் பார்த்தீங்கன்னா முத்ர ராட்சசம், செகண்ட் நூல் பார்த்தீங்கன்னா தேவி சந்திரகுப்தம். ஸோ விசாகதத்தர் எழுதிய இரண்டு நூல்கள் பார்த்தீங்கன்னா முத்ர ராட்சசம் மற்றும் Devi Chandraguptam. So next question, dash என்பவர் அயலுறவு மற்றும் போர்கள் தொடர்பான அமைச்சர் ஆவார். டேஷ் என்பவர் அயலுறவு மற்றும் போர்கள் தொடர்பான அமைச்சர் ஆவார். Option C Avanti. So Avanti என்பவர் தான் அயலுறவு மற்றும் போர்கள் தொடர்பான அமைச்சர் ஆவார். கீழ்கண்டவற்றுள் ஹர்ஷரால் எழுதப்பட்ட நூல் எது? கீழ்கண்டவற்றுள் ஹர்ஷரால் எழுதப்பட்ட நூல் எது? So option B Priyadarshika. So Priyadarshika தான் ஹர்ஷரால் எழுதப்பட்ட நூல். ஸோ அர்த்த சாஸ்திரம் அப்படின்ற நூல் பார்த்தீங்கன்னா ஸோ சாணக்கியர் அப்படின்னு சொல்லக்கூடிய கௌடில்யர் எழுதியிருப்பார். விக்ரம ஊர்வசி என்றவர் காளிதாசர் எழுதியது. ஸோ செகண்ட் பார்ப்போம். ஸோ கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? கீழ்கண்டவற்றுள் தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ராமபாலர் ராமசரிதத்தை எழுதினார் அப்படின்றது தான் தவறு. ஸோ தர்மபாலர் சோமபுரியில் பெரியதொரு பௌத்த விகாரை கட்டினார், ரைட்டு தான். மகிபாலர் கீதங்கள் வங்காளத்தின் கிராம பகுதிகளில் இப்போதும் பாடப்படுகின்ற, ரைட்டு தான். கௌடபாதர் ஆகம சாத்திரத்தை இயற்றினார். ஸோ இதுவும் ரைட்டு தான். ஸோ தப்புன்னு பார்த்தீங்கன்னா ராமபாலர் ராமசரிதத்தை எழுதினார் அப்படின்றது தப்பு. ஸோ ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒரு புக் பேக் கொஸ்டினில் பார்க்கலாம். Thank you.